ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். எல்லாரும் புது வருஷத்தை வரவேற்க தயாராகிட்டிங்களா? அதுக்கு முன்னாடி நம்மளுக்கெல்லாம் ஒரு விஷயம் இருக்குப்பா. என்னென்னா, நாம் வந்து இந்த கடந்து போன வருடத்துக்கு சில விஷயங்களெல்லாம் செய்வோம், சரியா? நம்மளை நிறைய டைமு ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களை கொடுத்துருக்கு, துக்ககரமான நாட்களை கொடுத்துருக்கு, நல்ல படிப்பினையான நாட்களை கொடுத்துருக்கு, நம்மளுக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்துருக்குது. அப்பேற்பட்ட இந்த வருஷத்தை நாம் என்றைக்குமே மறக்கவே கூடாதுல்ல. அதுவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணை வந்து என்றைக்குமே என்னால் மறக்கவே முடியவே முடியாது. ஏன்னா எங்கள் மாமா இறந்த வருஷம் இந்த வருஷம், அதனால் சொன்னேன் நான். மற்றபடி பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை சாயப்பானால் எனக்கு அமைக்கப்பட்ட வருஷம் இந்த வருஷம். அவரோட ஆசீர்வாதத்தோட ஒவ்வொருத்தரும் தன்னிச்சையாக செயல்படணும், நமக்குன்னு ஒரு அடையாளத்தை விட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கீகாரம் கொடுத்து எனக்குன்னு ஒரு அடையாளத்தை கண்டிப்பாக நான் விட்டுட்டு போவேன்ற நம்பிக்கை எனக்கு ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா சாயப்பாட்ட வளர்ந்த குழந்தைங்களை எல்லாருமே தனக்குன்னு ஒரு அடையாளத்தை தெரிஞ்சிக்க வேண்டிய அந்த சூழ்நிலை கூட அப்பா வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. உங்களுக்கும் கிடைக்கும். எனக்கு மட்டும் கிடைக்கலன்னு நினைக்காதீங்க. நான் எனக்கு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை, சாயப்பா வந்தவங்க எல்லாத்துக்கிட்டேயுமே அந்த ஒரு அடையாளம் கிடைக்க போகுது. இந்நேரம் நீங்கள் உங்ககிட்டயே தான் இருக்குது, நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகுது, அவ்வளோதானே ஒழிய மற்றபடியெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஃபஸ்ட்டு என்ன தெரியுமா, இந்த செல்லை நோண்டிக்கிட்டே இருந்தோன்னா எதையுமே சிந்திக்கவே முடியாது. நம்ம செய்கிற வேலையை சிறப்பாக செஞ்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடணும். நம்ம மற்ற வேலைகள், இப்போ நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறனால நான் வீட்டில் வேலை செய்யும்போது, பாத்திரம் கழுவும்போது, துணி துவைக்கும் போதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். மைண்டு யோசனை பண்ணிகிட்டே இருக்கும், இது பாட்டுக்கு வேலை செய்யும். அப்போது நம்ம யோசிக்கும்போது தான் நம்ம அந்த யோசிப்போட எண்ண அலைகள் வந்து நம்ம செயல்களாக உருவம் உருவம் எடுக்குது, சரிங்களா? அந்த மாதிரி தான் நீங்கள் யோசிங்க. நீங்கள் வேலை செய்கிற நேரம் போக மித்த டைமில் ஜென்ஸாக இருந்துச்சுன்னா வேலைக்கு போவீங்க. அப்போ வந்து வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்க. நீங்கள் வேலை செய்யும்போது இதில் கவனத்தை செலுத்தக்கூடாது, ஏன்னா யோசிக்க டைம் கொடுக்கக்கூடாது. நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கும்போது, டீ குடிக்கும்போது, சாப்பிடும்போது சாப்பிடும்போதும் கூட சாப்பாடு மேலே தான் கவனம் இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம என்ன செய்கிறோமோ அதன் மேலே தான் முழு கவனமும் இருக்கணும். அப்போ தான் அந்த வேலை வந்து சிறப்பாக அமையும், சரிங்களா? நம்ம பார்த்தோன்னா என்னென்னா, நம்ம வந்து சிந்தனை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்காக ஓவர் சிந்தனை செய்யக்கூடாது. என்ன செய்யலாம், நம்ம அடுத்த கட்டம் எப்படி போகணும், நம்ம என்ன வேலை செய்யணும், நம்மளால் நகரவே முடியல, அப்படியே அடித்து வச்ச மாதிரி ஒரு கடையில் உட்காந்துருக்கோன்னா அட்லீஸ்ட் இந்த கால் கையை அசைக்கவாது செய்யணும். கொஞ்சம் கால் கையை அசைக்கவாது செய்யணும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை நாம் தான் உருவாக்கணும். இது நாள் வரைக்கும் எப்படியோ இனிமேல் நம்ம கையில் தான் இருக்குன்னு நாம் தான் உருவாக்கணும். வேலை செய்யணும். எந்த டைமும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதை மட்டும் செஞ்சிங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்க கர்மாக்களை எல்லாம் அழிக்க முடியும். சரியா? அப்போ தான் வந்து அதையெல்லாம் துரத்தி அடிக்க முடியும். இவன் என்ன செஞ்சாலும் பாருடா இவன் அசராமல் வேலை செய்கிறான்டாங்கோ. நம்மளுக்கு வேலையே இல்லாமல் தான் இருக்கும். நாமெல்லாம் அங்கே ஒரு வேலையை உருவாக்கிக்கணும். இன்றைக்கி துடைக்கிற வேலையினாலும் செய்யுங்க. இது துடைச்சிக்கிட்டே இருக்குமா. இப்போது நிறையா பேர் கடை வச்சுருக்காங்க பாருங்கள். கடை வச்சிட்ருக்கும்போது வியாபாரமே ஆகாது, சுத்தமாக வியாபாரமே ஆகாது. அப்போ வந்து மனசு வந்து ஒடிஞ்சு போயிடும், சலிச்சு போயிடும். என்னடா இது ஒன்றுமே ஆக மாட்டேங்குதுன்னு நினைப்போம். ஆனால் நம்மளுக்கு நிறைய டைம் இருக்குது. ஏன்னா யாருமே வராதனால நம்மளுக்கு நிறைய டைம் இருக்கும். அப்போது அந்த இடத்த சுத்தப்படுத்தலான்னாலும் நம்மளுக்கு தோணவே தோணாது. இன்றைக்கி சுத்தப்படுத்தினா மறுபடியும் சுத்தப்படுத்துங்க, மறுபடியும் சுத்தப்படுத்துங்க. நீங்கள் இப்படி சுத்தப்படுத்த படுத்த படுத்த இந்த பிரபஞ்சம் இவன் வேலை செய்கிறான்னு சொல்லிட்டு உங்களுக்கானவங்களை கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்த்தும். அதுக்கப்புறம் நிறையா தாட்ஸ் நம்ம உருவாக்கிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காசு வேணும்னு நினச்சிக்கோங்க. நான் வந்து சாயப்பாட்ட தான் கேட்பேன். சாயப்பா எப்படியாவது எனக்கு காசு வேணும் சாயப்பா, எனக்கு அன் காசு வேணும் சாயப்பா, எனக்கு காசு வேணும் சாயப்பான்னு கேட்பேன். அவர் ஏதோ ஒரு வகையில் கொண்டு வந்து கொடுப்பார். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் வேணும்னா கேளுங்க. சாயப்பா எனக்கு உடல் ஆரோக்கியம் வேணும் சாயப்பா, சாயப்பா எனக்கு உடல் ஆரோக்கியம் வேணும் சாயப்பான்னு கேளுங்க. அதுக்கப்புறம் யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா எங்கள் அண்ணனுக்கோ தம்பிக்கோ யாருக்கு உடம்பு சரியில்லைனாலும் சரி, அண்ணனுக்கு பரிபூரணமாக உடல் குணமாகணும் சாயப்பா. இந்த மாதிரி பிரார்த்தனைகள் நம்ம செய்யணும். சமூக இப்போ வந்து தூத்துக்குடி மக்கள்லாம் ரொம்ப அவசியப்படுறாங்கன்னா அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணணும். இந்த மாதிரி அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க சாயப்பா, அவங்களுக்கு வந்து எல்லா உதவிகளும் கிடைக்கப்பெற்று அவங்க ஒரு நார்மலான வாழ்க்கைக்கு திரும்பணும் சாயப்பா அப்படின்னு நீங்கள் வேண்டுங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு உதவி கிடைக்கும். எத்தனை உதவி கிடைச்சாலும் அந்த உதவி கூட கிடைக்காம இருக்கிறவங்க அந்த கூட்டத்தில் சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்காக நாம் பண்ணுவோம். ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு போய் அந்த உதவி சென்றடையும் கண்டிப்பாக. எங்கேயோ ஒருத்தருக்காக நாம் செய்கிற பிரார்த்தனை ஒரு பலன் அளிக்குதுங்கும் போது நம்மளை நம்ம செய்யாமையே நம்ம அப்பா நம்மளுக்கு கொடுப்பாருங்க. அவர் அதனால தாங்க அவர் விருப்பப்பட்டு நம்மளை தேடி வந்திருக்காரு. அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. நீங்கள் வந்து கொஞ்ச நாளில் அவர் கூட பேசி பழகி இருக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, இவர் நம்மளை காப்பாற்ற தான் வந்திருக்காருன்னு ஆணித்தரமாக உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போது நம்ம நன் நன்றிகள் சொல்லலாம். கோடான கோடி நமஸ்காரங்களையும் நன்றிகளையும் சொல்லலாம். யார் யாருக்கு சொல்லலாம்? நம்ம சாயப்பாவுக்கு சொல்லலாம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துக்கு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம புதுசு புதுசாக நண்பர்களை சந்திச்சிருப்போம்ல, அந்த நண்பர்களுக்கு நன்றியை சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்ம பெற்ற தாய் தந்தைக்கு நன்றியை சொல்லலாம். நம்ம இருந்த வீட்டுக்கு நன்றியை சொல்லலாம். நம்ம குடித்த தண்ணிக்கு நன்றியை சொல்லலாம். நம்ம நெருப்பு, நம்ம சமைக்கிறதுக்கு உதவுன நெருப்புக்கு நன்றியை சொல்லலாம். நாம் உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான காற்றை கொடுத்த அந்த காற்றுக்கு நன்றியை சொல்லலாம். அப்புறம் நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு உண்டான நிலத்தை கொடுத்த அந்த நிலத்துக்கு நன்றியை சொல்லலாம். பறந்து விரிந்த ஆகாயமான பிரபஞ்சத்துக்கு நன்றியை சொல்லலாம். இத்தகைய நன்றிகளை நம்ம சொல்லிகிட்டே இருக்கும்போது நம்ம வாழ்கிறதுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் நம்மளை தேடி வரும். நம்ம இந்த பஞ்சபூத சக்திகளை மட்டும் வழிபட ஆரம்பிச்சிட்டோம்னா ஒன்றும் இல்லை. அவங்கள எப்படி கும்பிட்றதுன்னா, நல்லா குளு குளுன்னு காற்று மேலே படும்போது சொல்லுங்கள், இந்த காற்றுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, இந்த காற்று எனக்கு ரொம்ப நன்மையே செய்கிறதுன்னு ஒரு செகண்ட் நினைங்க. காசாக பணமாக நினைக்கிறதுக்கு என்ன நினச்சிங்கன்னா அந்த காற்றுனால உங்களுக்கு எந்த வித ஆபத்தும் என்றைக்கு வராது. அந்த காற்று உங்களுக்கு நன்மை தான் செய்யும். காற்று என்ன நன்மை செய்ய போகுதுன்னு கேட்குறீங்களா? காற்று இல்லாமல், காற்று பத்தாமல், இருக்கிற காற்றை சுவாசிக்க முடியாமல் இறந்தவங்க பல பேர் இருக்காங்க. நம்மளுக்கு இந்த காற்று நன்மை செய்யும்போது அந்த காற்றுனால நம்மளுக்கு ஒரு கெடுதலும் உண்டாகாது. அதே மாதிரி நீர், அந்த நீருக்கு நன்றியை சொல்லுங்கள். நம்மளுக்கு உயிர் கொடுத்துட்ருக்க அந்த நீர் வந்து உன்னதமானது, அதுக்கு நன்றியை சொல்லணும். ஏன்னா இந்த பார்த்திங்கன்னா இந்த நீர் இல்லாமல் இந்த உலகம் இயங்க முடியாது. அதுக்கு தான் சொல்லுவாங்க, நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம். ஆனால் அதே உலகத்தில் நீர் அதிகமாயிருச்சுன்னா எப்படி அழிக்கக்கூடிய வேதனையை உண்டாக்கி விடுது பாருங்கள். அதனால் நீர் மிகப்பெரிய பிரபஞ்ச சக்தி. அது வந்து அதனால எந்த ஆபத்தும் இல்லாமல் எல்லோரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் வானம், இது ஆகாயம் எல்லாமே நம்மளுக்கு தேவையான நன்மை செய்கிறது. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு கசப்பான உறவுகள், நம்மளை விட்டு போன உறவுகளுக்கும் நன்றிகளை சொல்லிக்கலாம். ஏன்னா அவங்க தான் நம்மளை வந்து ஸ்ட்ராங்காக இந்த சமூகத்தில் நிலைநிறுத்தி வைக்கக்கூடிய சூழ்நிலையை உண்டாக்கி கொடுத்தவங்க. நம்ம நல்லா இருக்கிறோன்னா இன்றைக்கி அவங்களும் ஒரு காரணம்தான். அதுக்காக நன்றியை சொல்லிக்கலாம். நம்ம சந்திக்கக்கூடிய மனிதர்களில் நல்லவங்களாகவும் இருக்கலாம், கெட்டவங்களாகவும் இருக்கலாம். நல்ல செயல்கள் புரியறதுக்கு நல்லவங்களும், நம்மளுக்கு கெடுதல் விளைவிக்கிறதுக்கு கெட்டவங்களும் நம்ம வாழ்க்கையில் கலந்துருக்கலாம். அவங்க எல்லாத்துக்குமே நன்றி சொல்கிறேன். ஏன்னா அவங்கள ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு தான் போயிருப்பாங்க. அதனால அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கலாம். நம்மளுக்கு கிடைச்ச காய்கறிகள், பழங்கள் எல்லாத்துக்கும் நன்றியை சொல்லிக்கலாம். நம்மளுக்கு வைத்தியம் பார்த்த டாக்டர்ஸு, டாக்டர் சம்மந்தப்பட்ட எல்லா துறையில் இருக்கவங்களுக்கும் நன்றி சொல்லிக்கலாம்.
நம்ம உடம்புக்கும் நம்ம உடல் உறுப்புகளுக்கும் நம்மளை பாதுகாத்த டாக்டர்ஸுக்கும் நர்ஸுக்கும் இந்த உடம்பு சந்த சம்மந்தமான டிப்ஸு கொடுத்த எல்லாருக்கும், உடல் சம்மந்தப்பட்ட எல்லா ஒரு விஷயத்தையும் மக்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக வந்தவங்களுக்காகவும் நன்றியை சொல்லிக்கலாம். மக்களுக்கு உதவி புரிகிற அந்த மகாத்மாக்களுக்கும் நன்றியை சொல்லிக்கலாம். இத்தகைய அருமையான குணங்களை கொண்ட நம்மளை சாயப்பா என்ன சொல்கிறாரு? உனக்கு உனக்காக நான் எனி டைமும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்பேன். நீ எத்தனை சுமைகள் வேணாலும் என் மேலே சுமத்தலாம், உனக்காக நான் அவர்கிட்ட வேண்டிப்பேன், அவர்கிட்ட முறையிடுறேன், உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சாயப்பா நம்மக்கிட்ட சொல்கிறாரு. ஏன்னா வந்து அவர் சொல்லியிருக்காரு, என்றைக்குமே தான் கடவுள் இல்லை, நம்ம கடவுளோட இறைவனோட எஜமானர் நான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்காக பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரே ஜீவன் நம்ம சாயப்பா. அதனால் நம்ம அவருக்கு கோடான கோடி நமஸ்காரங்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கலாம். நம்மளோட சுகம், துக்கம், லாபம், நஷ்டம், வளர்ச்சி எல்லாத்தையும் எதாக இருந்தாலும் சரி, அவமானம் நல்லதாக மட்டும் சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? கெட்டதும் தான். எல்லாத்தையும் அவர் பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிவிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை செய்யலாம். அவர் வந்து எதை நம்மக்கிட்ட சேர்த்தணுமோ சேர்த்துவார், எதை நம்ம கிட்டேருந்து வெட்டி துண்டாக்கி விடணுமோ அதை துண்டாக்கி விட்டுருவார். இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு சரியானதை தான் நம்ம கூட சேர்த்து வைப்பார், சரிங்களா? அதனால் நம்ம எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு சூப்பரான ஒரு வாழ்க்கையை தான் வாழ போகிறோம். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.